ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குலதெய்வ வழிபாடு ஏன் பண்ணணும், அதோட முக்கியத்துவத்தை பற்றியும், நாங்கள் குடும்பமாக எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் சொல் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இதான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற துன்பம், பிரச்சனை, தடை எல்லாமே சரியாகணும்னு நினச்சிங்கன்னா குலதெய்வ வழிபாடு முக்கியமான ஒன்றாகும். குலதெய்வத்தோட அருள் இருந்தால்தான் நம் வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, செல்வம் இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நாம் எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டாலும் அத்தனையும் நம்ம குலதெய்வத்துக்கு அடுத்தபடியான தெய்வங்கள் தான். நாம் இஷ்ட தெய்வத்தை நம்மளால் மாற்றிக்க முடியும். ஆனால் குலதெய்வம் என்பது நாம் முன்னோர்களால் தலைமுறை தலைமுறையாக வழிபட்டு வரும் தெய்வமாகும். நம்மளுடைய தேவைகளுக்காக வெளியூர் வெளிநாடுன்னு போய் வேலை செய்தாலும் நம்மளுடைய அடையாளம் நம் பூர்வீகம்தான். நம் முன்னோர்களின் மூச்சுக்காற்று நம் குலதெய்வ கோயிலை சுற்றி கொண்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் தொழில், திருமணம் இது போன்ற முக்கியமான எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் நாம் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு ஆரம்பித்தோம்னா அது எந்த ஒரு பிரச்சனையும் தடை இல்லாமல் நல்லபடியாக நடக்கும்னு நம்பப்படுகிறது. நாம் எங்கே இருந்தாலும் வருடத்தில் ஒரு முறையாவது குடும்பமாக நாம் குலதெய்வ கோயிலுக்கு போய் கட்டாயம் நம்ம வழிபட வேண்டும். இப்போ வாங்க எங்கள் குலதெய்வ கோயிலை பற்றி பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருகில் இருக்கிற மலையான்குளங்கிற ஊரில் இருக்கும் பாடலிங்க சாஸ்தா தான் எங்களுடைய குலதெய்வம். இது எங்கே இருக்குன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட வரலாறு என்னன்னா, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதி சேர மன்னரோட ஆட்சி பகுதியில் இருந்தது. சேர மன்னரோட மனைவியான ராணி ஒரு நாள் காட்டின் அழகில் மயங்கி காட்டுக்குள் வெகு தூரம் வந்துவிட்டார். அங்கு ஒரு குளத்தை பார்க்கிறார். அதில் நீராட தன் காலில் அணிந்திருந்த அணிகலனான பாடகத்தை கழற்றி குளத்தின் கரையில் வைக்கிறார். வைத்து நீராடி விட்டு அரண்மனைக்கு திரும்பிய பிறகுதான் தான் கழற்றிய பாடகம் நினைவுக்கு வருகிறது. பின்னர் தன் வீரர்களை அனுப்பி அதை மீட்டு வர சொல்கிறார். வீரர்களும் அங்கு சென்று பார்த்தால் பாடகம் மூங்கிலில் சிக்கி கொண்டிருந்தது. அப்போது வீரர்கள் தங்கள் ஆயுதத்தால் அந்த மூங்கிலை வெட்டும்போது அதிலிருந்து இரத்தம் பீறிட்டு கொண்டு வந்தது.
இதனை வீரர்கள் அரசனிடமும் அரசியிடமும் சென்று சொல்கிறார்கள். உடனே அரசனும் அரசியும் அங்கு செல்கிறார்கள். அப்போது வானிலிருந்து ஒரு அசரீரி இங்கே இரண்டு லிங்கங்கள் இருப்பதாகவும் அதை மீட்டு கோயில் கட்டி வணங்குமாறும் ஒலித்தது. உடனே அரசனும் அங்கிருந்த லிங்கங்களை மீட்டு கோயில் கட்டி வழிபட ஆரம்பித்தார். பாடகம் மூலம் கிடைத்ததால் இதை பாடக சுவாமி என்றும் மகா சாமி என்றும் பெயர் சூட்டி வழிபட ஆரம்பித்தனர். இந்த அரசனும் அரசியும் இந்த நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்ததால் இவர்களது உருவ சிலையை இரண்டு லிங்கங்களுக்கும் பின்புறமாக அவர்களை சித்திரபுத்திர தர்ம சாஸ்தாவாகவும் பாடகலிங்க நாச்சியாராகவும் பெயர் சூட்டி மக்கள் தங்கள் குலதெய்வமாக வழிபட ஆரம்பித்தார்கள்.
பிரதிஷ்டை செய்து.
இந்த கோயில் கருவறையில் வெளிப்பக்கத்தில் நிறைய சாமி சிலைகள் உள்ளது. ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு வரலாறு தனித்தனியாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு வரலாறும் செவி வழியான வரலாறுகளே தான். இங்கு பங்குனி உத்திரத்தன்று குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயில் சேர மன்னரால் கட்டப்பட்ட கோயில் என்பதால் கேரளாவில் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகை இங்கு மூன்று நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விசேஷ நாட்களில் எல்லாம் தமிழகம் முழுவதிலும் இருந்தும் மற்றும் கேரளாவில் இருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் மக்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்கிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நீங்களும் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறையாவது கட்டாயம் போய் வழிபடுங்க. அப்போந்தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீரும், குலதெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அம்பாசமுத்திரத்தில் இருக்கிற தாமிரபரணி ஆற்றுக்கு போயிருந்தோம். அது பல படங்கள் எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்ஸ். இதை பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங்.